தன்னுடைய 6 வயசு குழந்தைய தனியார் ஹோட்டல்ல கழுத்தறுத்து கொலை செய்திருக்கிறாரு.
நைட்டு 2:30 மணிக்கு சார் குழந்தைய கூட்டின்னு போயிருக்கான். 6 வயசு தான் அது. அதுக்கு என்ன தெரியும்? அதை போட்டு கழுத்தறுத்து ஸ்கூலுக்கு நான் போய் விடுவேன். அவன் ஈவினிங் பிக்கப் பண்ணா திருப்பி நைட் என்கிட்ட வருவான். அப்படிதான் சார் இருந்தது. இன்னும் ஒரு நாள் கூட்டின்னு போயிட்டான். 5 மாசம் முன்னாடி கூட்டின்னு போயிட்டு 10 நாள் உங்க அக்கா வீட்டுல இருந்து என் கண்ணிலேயே காட்டல. கெஞ்சி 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 கேட்பேன், ஃபோன் பண்ணுவேன், அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலாச்சும் பண்ணு. டெய்லி ஆனால் குடிப்பான். குடிச்சிட்டு போட்டு நைட் அடிக்கிறது. ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு வந்து காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கறது. லாஸ்ட் 1 இயர் கேரக்டர் சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நான் வெளியே வந்துட்டேன். வந்தானே இவ்வளோ பெரிய கத்தி சார் வீட்டுக்கு வந்தான். அங்க இருக்கிற ஏரியா பசங்க தான் அந்த கத்தியை பிடுங்கி வாங்கி எல்லாம் அன்னைக்கு நான் போயிருந்திருப்பேன் சார், கண்டிப்பா நான் போயிருந்திருப்பேன். வண்டி எடுத்து ஸ்கூலுக்கு போறேன், வண்டி அடிக்கிற மாதிரி வந்தான்னு சொல்லிட்டு ஏசி ஆஃபீஸ்க்குள்ள வண்டி விட்டேன். கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து அவங்க நீங்க ஈவினிங் வாங்கன்னாங்க. அவனுக்கு கால் பண்ணிருக்காங்க, போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். நான் கூட சரி மறுநாள் காலையில குழந்தைய கூட்டிட்டு வருவான், உங்ககிட்டயும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், என்கிட்டயும் நீ வாப்பால. அதெல்லாம் அப்படிதான் இருந்தேன். என் குழந்தைய அப்படி பண்ணாத.
arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பூரில் இருக்கக்கூடிய CYS ரோடுக்கு தான் வந்திருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே இந்த ஏரியாவை சார்ந்த சதீஷ் அப்படின்றவர் தன்னுடைய 6 வயசு குழந்தைய ஆலந்தூரில் இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டலில் கழுத்தறுத்து கொலை செய்திருக்கிறாரு. அவர் ஏன் இங்கேருந்து ஆலந்தூர் போய் கொலை செஞ்சார் அப்படின்றதுக்கான காரணம் யாருக்குமே தெரியல. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஃபேமிலிக்குள்ளார நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அவங்க கணவன் மனைவிக்குள்ளார நிறைய கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையான என்ன நடந்தது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அதனால் அவங்க வீட்லேயே நம்ம போய் கேட்க போகிறோம், என்ன நடந்தது, குழந்தையை எதற்காக இங்கேருந்து அங்கே கூட்டிகிட்டு போனார், ரெண்டு பேத்துக்கு நடுவில் என்ன பிரச்சனை, இது எல்லாத்தையுமே அவங்ககிட்டயே நம்ம போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
கல்யாணம் ஆகி 7 வருஷம் ஆகுது சார்.
ம்
லாஸ்ட் 1 இயராக அவன் கேரக்டர் சரியில்லைன்னு நான் வெளியே வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி ரொம்ப குடைச்சல், ரொம்ப ரொம்ப குடைச்சல்.
ம்
டெய்லி ஆனால் குடிப்பான். குடிச்சிட்டு போட்டு நைட் அடிக்கிறது. ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு வந்து காலைல விழுந்து மன்னிப்பு கேட்கறது.
ம்
இப்படியே தான் போயிட்டு இருந்தது. குழந்தை இருக்கான்னு சொல்லிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டேன்.
ம்
லாஸ்ட் 1 இயர் கேரக்டர் சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சு. நான் வெளியே வந்துட்டேன். குழந்தைய கூட்டிட்டு தான் வந்துட்டேன். ஸ்கூலுக்கு நான் போய் விடுவேன், அவன் ஈவினிங் பிக்கப் பண்ணா திருப்பி நைட் என்கிட்ட வருவான். அப்படி தான் சார் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் கூட்டின்னு போயிட்டான்.
ம்
5 மாதம் முன்னாடி. யாரு அவங்க அம்மா கூட்டின்னு போயிட்டு 10 நாள் அவங்க அக்கா வீட்டில் இருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஒரு 10 நாள் அவங்க அக்கா வீட்டில் இருப்பா, 10 நாள் அங்கே இங்கன்னு என் கண்ணிலேயே காட்டல. கெஞ்சி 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 கேட்பேன், ஃபோன் பண்ணுவேன், அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலாச்சும் பண்ணு அப்படின்னு கேட்பேன். குழந்தை காட்டவே மாட்டான். ஸ்கூல் இங்கே தான் வெளில படிக்கிறான்.
ம்
யாரோ 3வது மனுஷன் மாதிரி நின்றுட்டு பார்த்துட்டு வருவேன். அவ்வளோ கொடுமை அந்த வீட்டில். அவனும் சரி, அவங்க அம்மா சரி, அவங்க பாட்டி ரொம்ப டார்ச்சர் இருந்தாலும் நான் அந்த குழந்தைக்காக மட்டும்தானே தாங்கிட்டு இருந்தேன் சார்.
ம்
முந்தானேத்து வீட்டுல கத்தியோட ரொம்ப சண்டே கத்தியோட இவ்வளோ பெரிய கத்தி சார் வீட்டுக்கு வந்தான். அங்க இருக்கிற ஏரியா பசங்க தான் அந்த கத்தியை பிடுங்கி வாங்கி, இல்லை அன்னைக்கு நான் போயிருந்திருப்பேன் சார், கண்டிப்பா நான் போயிருந்திருப்பேன். மறுநாள் காலையில ஸ்கூலுக்கு போற வழியில ஒரே தகராறு. அங்க யாரோ ஒரு பையன் அவன் பார்த்து போலீஸை கூட்டிட்டு வந்து அவனை அவ்வளவுதான் விட்டாச்சு, துரத்தி விட்டாச்சு. என் பிரேஸ்லெட்டை வாங்கி என் வண்டி சாவி வாங்கி ஒரே தகராறு ரோட்ல 45 மினிட்ஸ் கிட்ட யாருமே எனக்கு கண்டுக்கல. ஒரே ஒரு பையன் மட்டும் போலீஸை கூட்டிட்டு வந்து அவள் தான். அதுவும் சரி சரி போங்க போங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சு. அப்படியே வண்டி எடுத்து ஸ்கூலுக்கு போறேன். இந்த புளியந்தோப்புல வண்டி அடிக்கிற மாதிரி வந்தான்னு சொல்லிட்டு ஏசி ஆஃபீஸ்க்குள்ள வண்டி விட்டேன். அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு திருப்பியும் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்து அவங்க நீங்கள் ஈவினிங் வாங்கன்னாங்க. ஈவினிங் வந்தேன். ஈவினிங்க்கு அவனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணதுக்கு இதோ வரேன் சார் சொல்லிட்டு ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டான். அவங்க அம்மாவுக்கு பண்ணா, எனக்கு ஐயோ என்னாச்சு, எனக்கு நான் கால் உடஞ்சி நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படி சொல்லியிருக்காங்க. நான் கீழே ஒரு ஆண்டிக்கு கால் பண்ணதுக்கு அவங்க 3 பேரும் மேலே தான் இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை, நல்லா தான் இருக்காங்க. நான் கூட சரி மறுநாள் காலையில் குழந்தைய கூட்டிகிட்டு வருவான், எனக்கு அதை பிடுங்கி அதெல்லாம் வேணாம், உங்ககிட்டயும் கொஞ்ச நாள் இருக்கட்டும், என்கிட்டயும் நீயும் அப்பால, அவளுக்கு அப்பா பாசமும் வேணும் அம்மா பாசமும் வேணும் இல்லை, சரி உங்ககிட்டயும் இருக்கட்டும், நான் 2 பேருமே பார்த்துக்கலாம், உனக்கு எனக்கு தான் செட் ஆகலை, உன்னை நீ என்ன ரொம்ப டார்ச்சர். குழந்தைக்கு அம்மா அப்பா பாசம் வேணும்ல சார். பக்கத்து இங்கிருந்து கிட்ட தான் 2 நிமிஷம் தான், அதனால அப்படிதான் இருந்தேன். நைட்டு 2:30 மணிக்கு சார் குழந்தைய கூட்டின்னு போயிருக்கான். அந்த பொம்பளை ஒரு ஃபோன் பண்ணால எப்படி நீ 2 பேரையும் அவன் குடிச்சிருக்கான்னு தெரியும், நீ எப்படி நீ அனுப்புவ அந்த குழந்தைய? அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லியிருக்கலாம்ல சார். என் குழந்தைய அப்படி பண்ணான் சார்.
சார் இதுங்க ஒரு சேனல்ல எல்லா சேனலும் வந்து எடுக்கிறீங்க, எல்லா சேனல்ல வந்து என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க?
என்ன ஸ்டெப் எடுத்தீங்க? எது வரைக்கும் போயிருக்கு?
இல்லை இது வரைக்கும் எது வரைக்கும் போயிருக்கு, என்ன ரியாக்ஷன் ஒண்ணுமே தெரியலையே.
என்ன ரியாக்ஷன்? ஒண்ணுமே தெரியல சார்.
இது வரைக்கும் எதுவுமே தெரியல எங்களுக்கு. சேனல் டிவி சேனல் வந்தாங்க, இது வந்தாங்க, எடுத்தாங்க. அங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க? போலீஸ்காரங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
அவன் நிலைமை எப்படி இருக்கு?
அவன் நிலைமை என்ன? எதுவுமே தெரியல, எதுவுமே காட்டல. அவன் எங்க இருக்கிறான்? அவன் இது வரைக்கும் இது காமிச்சிங்களா? டிவியில காமிச்சிங்களா?
ஒரு பேப்பர்லாச்சும் வந்ததா சார்?
பேப்பர்ல காமிச்சிங்களா? எதுலையுமே காட்டல அவனை. அவங்க ஃபேமிலியே காட்டல. ஏன் காட்டல? எது காட்டல? ஏன் காட்ட மாட்டேன்றீங்க? போலீஸ்காரங்க ஒத்துழைக்கிறீங்களா? எதுதான் எங்களுக்கு காட்டுங்க, எதுதான் எங்களுக்கு பொது மக்களுக்கு செய்யுங்க. எங்களுக்கு ஏன் செய்ய மாட்டீங்க?
குழந்தைய நான் எடுக்க மாட்டேன்.
எடுக்க மாட்டோம்.
எடுக்க முடியாது.
நான் தண்டனை, அவன் வெளியே வரக்கூடாது.
எங்களுக்கு தீர்வு என்ன தெரியல. இது
அவனுக்கு
எனக்கு ஒரு
வரைக்கும் என்ன ஆக்ஷன்
ஆயுள் தண்டனை வேணும்
பதில் வேணும், எனக்கு
எடுத்திருக்கீங்க?
சார்.
கிடைக்கணும். அது வரைக்கும் நான் என் குழந்தைய நான் எடுக்க மாட்டேன்.
அவ வாழ்க்கை ஃபுல்லா அதுல அவன் தேடுறான்.
பிஞ்சு குழந்தை சார், அது 6 வயசு அது, அதுக்கு என்ன தெரியும்?
எங்களுக்கு தீர்வு தெரியணும்.
அதை போட்டு கடுத்து கொண்டு இருக்கா குழந்தை பாவம் சார்.
எவ்வளவு துடிச்சிருப்பா சார் அந்த குழந்தை.
நான் பாவி சார், அவன் காப்பாற்ற முடியாது பாவி.
சார் எதுவுமே முழுசா வரல சார்.
இல்ல உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது இது இங்க எந்த நேரத்துல நடந்தது அப்படின்றது?
எப்படி தெரிய வந்ததுன்னா ஃபோன் பண்ணி ஸ்டேஷன்ல ஃபோன் பண்ணிக்கிறாங்க.
அவங்க வீட்டுல இருந்து கால் பண்ணிருக்காங்க அவங்க அப்பா.
2 பேரும் இறந்துட்டாங்க, அவங்க உயிரோட இருக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தா குழந்தை மட்டும்தான் இறந்துச்சு. அவனுக்கு வந்து லைட்டா தான் பேசுறானாமே, எப்படி சார்?
அவன் சைக்கிள்லாம் கிடையாது, அவன் போதை பண்ணுவான், போதை பண்ணுவான், ஊசி போடுவான், எல்லாம் பண்ணின்னு வந்து போதை ஆனா இங்க வருவான், கதவை வெட்டி ஒதிப்பான், சண்டை போடுவான்.
ஐடியா பண்ணிருக்கிறான்.
எதிர் வீட்டுக்காரங்க நாங்கள் தான் கேட்போம், நாங்கள் தான் பேசுவோம், நாங்கள் தான் பண்ணுவோம், மடக்கி அனுப்புவோம். எப்போ பாரு அவனுக்கு போதை ஏறிச்சுன்னா நேரம் இங்கே தான் சண்டை போடுவான். அவங்க வெளியே வரமாட்டாங்க, அவங்க உள்ளே தான் இருப்பாங்க, வாய் பேச மாட்டாங்க. அவங்க அவன் தான் வருவான், அவன் தான் சண்டை போடுவான். அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மா, அவங்க ஆயா, அவங்க அக்கா வந்து என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியும், அவன் நல்லவே ஆன்ட்டு போயின்னே இட்டுன்னு போவாங்க. இப்படி தான் பேசுவாங்க.
ம்.
அவங்க தான் சப்போர்ட்டு. அவங்க அக்கா, அவங்க அம்மா, அவங்க ஆயா ஃபுல் சப்போர்ட் அவனுக்கு.
கடைசியா கூட இங்க வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு போனதா சொன்னாங்க.
இங்கே சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி பெரிய பிரச்சனை கதவு எட்டி உதச்சி அவளை கூப்பிட்டு அடித்து அவங்க அப்பாவை அடிக்க போய், அவங்க சித்தப்பாவை அடிக்க போய், நாங்கள் கேட்டு எங்களெல்லாம் வந்து கட்டி குழம்பு தூக்கி அடிக்க வந்தான்.
என்ன பண்ணாரு அவர் இங்க வந்து?
நாங்கள் அப்போல்லாம் மடக்கி பேசி சண்டை போட்டு அமுச்சு வச்சோம்.
ம்.
ஊர் ஜனமே சேர்ந்துச்சு, எல்லாமே கலந்து எல்லாமே மடக்கி தெரு ஜனமே எல்லாமே மடக்கி தெத்தி விட்டோம்.
ம்.
அப்போ கூட அவன் அடங்கலை. போகிற வழியில் போகிற வழியிலெல்லாம் மடக்கி மடக்கி சண்டை போடுவான். அவன் எங்கன்னா என்ன பண்ண போகிறான்னு பயந்து பயந்து நாங்கள் கேமராலாம் ஃபிட் பண்ணோம்.
ம். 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 ம்.
வீட்டாண்ட வந்து சண்டை போட போகிறான், இது பண்ண போகிறான்னு சொல்லிட்டு கேமராலாம் போட்டோம்.
ம்.
அப்போ கூட அவன் அடங்கலை.
ம்.
3 நாள் ரிமாண்ட் பண்ணாங்க. 3 நாள் ரிமாண்ட் பண்ணாங்க. ஸ்டேஷனில் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து 3 நாள் ரிமாண்ட் பண்ணாங்க. 3 நாள் கூட இல்லை அவன் அதுக்குள்ளே வெளியே வந்துட்டான். எப்படி வந்தான், எப்படி வந்தான் அவன்? போலீஸ்காரங்க ஃபுல் சப்போர்ட் அவனுக்கு.
ம்.
போலீஸ்காரங்க அவனுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் அதை விடாதீங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு தீர்வு தெரியணும், நீங்கள் எனக்கு என்ன ஏதுன்னு பாருங்கள்.
ம். ம்.
நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்கள் எடுக்க மாட்டோம், எங்களுக்கு ஆக்ஷன் தெரியணும்.
ம். பொலிட்டிக்கலா அவருக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்குதுங்களா அந்த மாதிரி?
பொலிட்டிக்கல்ல சார் காசு நிறைய இருக்கு.
ஆ.
ம்.
எல்லார்கிட்டயும் காசு கொடுத்து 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 வாய் அடைக்கிறது.
ம்.
காசு இருக்கு, நான் என்ன வேணா பண்ணுவேன், காசு இருக்கு, நல்லா நான்.